வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மக்களாட்சியை பற்றி. இந்த மக்களாட்சியோட பிறப்பிடம் எது அப்படின்னா கிரேக்கம். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சினா ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருப்பார். அது மக்களாட்சிக்கு இங்கிலீஷில் டெமோக்ரஸி அப்படின்னு பேர். டெமோஸ், கிரேட்டியா அப்படின்ற ரெண்டு கிரேக்க சொல் சேர்ந்தது தான் டெமோக்ரஸி. டெமோஸ் அப்படின்ற கிரேக்க சொல்லுக்கு மக்கள் அப்படின்னும், கிரேட்டியா அப்படின்றதுக்கு அதிகாரம் அப்படின்னு அர்த்தம். மக்களாட்சியை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நேரடி மக்களாட்சி, இன்னொன்று மறைமுகம் இல்லாட்டி பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு அழைக்கப்படுது. நேரடி மக்களாட்சி வந்து நடைமுறையில் உள்ள நாடு எதுனா சுவிட்சர்லாந்து. அதே மாதிரி மறைமுக மக்களாட்சி நடைமுறையில் உள்ள நாடு வந்து இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா. இங்கெல்லாம் மறைமுக மக்களாட்சி நடைபெறுது. அதே மாதிரி மறைமுக மக்களாட்சியை ரெண்டு முறையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நாடாளுமன்றத்தை பேஸ் பண்ணியிருக்க மக்களாட்சி, இன்னொன்று அதிபர் மக்களாட்சி. நம்ம இந்தியா வந்து நாடாளுமன்றத்தை பேஸ் பண்ணியிருக்க மக்களாட்சி, அதே மாதிரி இங்கிலாந்தும். இதே இது அதிபர் மக்களாட்சி எங்கெங்கே இருக்குன்னா கனடாவும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள்லாம் இது அதிபர் மக்களாட்சியை பேஸ் பண்ணியிருக்கு. 2007இல் ஐநா சபை வந்து உலக மக்களாட்சி தினமாக செப்டம்பர் 15 அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி உலக மக்கள் தொகை தினம் வந்து ஜூலை 11ஆம் தேதி கொண்டாடப்படுது. உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்திலேயே மிக நீளமான அரசியலமைப்பு எதுனா இந்தியாவோட அரசியலமைப்பு. அதே மாதிரி உலகில் முதன் முதல்ல பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை அளித்த நாடு வந்து நியூசிலாந்து. எந்த வருஷம்னா 1893இல். அதுக்கடுத்து யுனைடெட் கிங்டம், அதாவது லண்டனில் வந்து 1918லையும், யுஎஸ்ஏ அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் வந்து 1920லையும் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்திய குடிமக்கள் மக்களாட்சி மேலே நம்பிக்கை வந்து 79% வச்சுருக்காங்க. இது மாதிரி மக்களாட்சியில் நம்பிக்கை வச்சுருக்க, அதிக அளவு நம்பிக்கை வச்சுருக்க இதில் இந்தியா வந்து முதலிடம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே உள்ள பாக்ஸ் வந்து ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும். என்னென்னா அரசியல் தத்துவத்தோட அடித்தளம் வந்து எங்கேலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா கிரேக்கம், அதாவது கிரீஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. அதே மாதிரி பழமையான அரசமைப்பு தற்போது நடைமுறையில் எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னா இத்தாலியில் சான் மரினோஸ் அப்படின்ற இடத்துல. அதே மாதிரி இன்னொன்று வந்து உலகிலேயே பழமை மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னா இது முக்கியமானது, ஐஸ்லாந்தில் திங்வேலீர் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு 1215லேயே எழுதப்பட்ட மகாசாசனம் அப்படின்னு எங்கே இருக்குது அழைக்கப்படுதுன்னா இங்கிலாந்தில் இருக்கிறது வந்து எழுதப்பட்ட மகாசாசனம். மிக பழமையான மக்களாட்சி இன்ன வரை கொண்டு வந்த நாடு வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நெக்ஸ்ட் வந்து இந்த லெசனோட book back question and answer பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து ஆதி மனிதன். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆதி மனிதன் வந்து எந்த பகுதியில் குடியேறி விவசாயம் செய்தார் அப்படின்னா ஆற்றங்கரையோரம். செகண்ட் கொஸ்டின் வந்து மக்களாட்சி பிறப்பிடம் என்னன்னு பார்த்தோம், கிரேக்கம்னு பார்த்தோம். அடுத்து உலக மக்களாட்சி தினம் எந்த தேதி கொண்டாடப்படுது? செப்டம்பர் 15. அதே மாதிரி உலக மக்கள் தொகை தினம்னா ஜூலை 11. நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர்கள் யார்? வாக்காளர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் கோடிட்ட இடங்களை நிரப்புக. நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு சுவிட்சர்லாந்து. நம்மெல்லாம் மறைமுக மக்களாட்சி. அதே மாதிரி மக்களாட்சிக்கான வரையறை வகுத்தவர் வந்து ஆப்ரகாம் லிங்கன்.
மக்கள் வாக்கு அளிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்க. அப்போ இதுக்கு ஆன்சர் வாக்கு. நாலாவது, நம் நாட்டில் டேஸ் மக்களாட்சி செயல்படுத்தப்படுகிறதுனா பிரதிநிதித்துவ மக்களாட்சி இல்லாட்டி மறைமுக மக்களாட்சி வந்து செயல்படுத்தப்படுகிறது. இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.